Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமையல் நம்ம வீட்லேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பச்சை பயிர் கடையல் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே நான் இந்த ரெசிபி போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அது இப்போ நிறைய வியூஸ் எல்லாம் சப்ஸ்கிரைபர் நிறைய வந்திருக்கிறதுனால இந்த ரெசி மறுபடியும் பழைய வீடியோ போய் செக் பண்ணாட்டி என்னன்ட்டு நான் இன்றைக்கி ஷூட் பண்ணுறேனுங்க. பாருங்கள், அதுக்கு பச்சை பயிரை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி சுடுதண்ணி வச்சு வச்சுக்கோங்க. சாப்பாடு வச்சு விட்டாச்சு. இப்போ இது நல்லா வறுக்கட்டுங்க. பச்சை பயிறு பச்சை பயிறு நல்லா வறுத்தா தான் உங்களுக்கு நல்லா அந்த வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணுங்க. வறுத்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்திங்கன்னா அந்த வாசம் வரும். வந்துருச்சுன்னா நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வணங்கட்டுங்க. நல்லா வணக்கிட்டு காமி பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருச்சு, மணம் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுங்க நம்ம என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு முழு பூண்டு அப்படியே உரிச்சு வச்சுருக்கேங்க. தக்காளி வந்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி பழத்தை எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு சட்டி வச்சு நம்ம இந்த எந்த சட்டியில் கடைய போகிறோமோ அந்த சட்டியை வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கடுகும் போட்டு விட்ருவோம். பொரியட்டும். கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. நான் காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பச்சை பயிருக்கு பச்சை மிளகா போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சை மிளகா அல்சர் கம்ப்ளைண்ட்டுங்கனால அதை சேர்த்துறது இல்லைங்கனால பச்சை மிளகா போடுறதில்ல, வரமிளகாய் போட்டிருக்கேன். இப்போ கருகாப்பிலை அதெல்லாம் சேர்த்தி இதெல்லாம் மொத்தமாக போட்டுருவோங்க. போட்டு போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், நீ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, நம்ம ச குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கிற மிளகு மிளகு வெடி அது ஒரு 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 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா சும்மா ஒரு லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி விட்டுங்க. பக்கத்தடுப்பில் சுடுதண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், தண்ணியை நம்ம ஊற்றி விட்டாச்சு. இப்போ இது நல்லா ஒரு ஏற்கனவே சுடு தண்ணி தான். பாருங்க பாருங்கள், பச்சை பயிரை நல்லா மண்ணெல்லாம் இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினா அந்தளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஒரு அரி அரித்து ஒரு களி கழிஞ்சு கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் இதை பச்சை பயிரை போட்டு விட்ருவோம். நீ ஒன்றும் பண்ண வேண்டாங்க, அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். அது பாட்டுக்கு ரெடியை வெந்ததுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சா வேலை முடிஞ்சுதுங்க. நம்ம இதில் இனி தாளித்து விட்டுட்டாச்சு. தாளிக்கிற ஜோலியும் கிடையாது.
பாருங்கள், ரசத்துக்கு நம்ம சுடுதண்ணியில் கொஞ்சம் புளியும் ரெண்டு தக்காளியும் ஊற வச்சுருக்குறோம். இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. அப்போ தான் நம்ம கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இது நல்லா கொதித்து வேகட்டும். வெந்தால் இதை கடைஞ்சால் வேலை முடிஞ்சுது. நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டு, கொதித்து வேகட்டும். எதுவும் பண்ண வேண்டாம். ஈஸியாக கடைஞ்சிடலாங்க. டேஸ்ட்டுக்கும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வேகட்டும். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேனுங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் மல்லித்தழையும் உள்ளே போட்டு விட்டுட்டேன். வேகட்டும். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இது தண்ணி நம்ம இருத்து வச்சாச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு கடைஞ்சிட்டு வந்தால் வேலை முடிஞ்சுது. பாருங்கள், தண்ணி எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அருமையாக பச்சை பயிறு கடைஞ்சிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வெள்ளை சாப்பாடு, பச்சை பயிறு கடையல், பாசிப்பருப்பு தண்ணி எடுத்து ரசம் கொஞ்சம் வச்சுருக்கேனுங்க. சாமிக்கு இதே சாப்பாடு வச்சாச்சு. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.